ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான kuzhipaniyaram தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். பருப்பு ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும், மற்றபடிக்கு ரொம்ப ஈஸி. ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு 1.5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இது ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடிக்கு இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஹெல்த்தியானது. ஓகே, 1.5 மணி நேரம் கழித்து திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இந்த kuzhipaniyarathuku பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஸ்பெஷலாக எந்த பொருளும் வெளியே வாங்கணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ பாசிப்பருப்பில் உள்ள தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு தேங்காவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பை இதோடய ஆட் பண்ணிக்கிடலாம். நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த, அதாவது ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போது ரொம்ப தண்ணியாகிடாமல் கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா இதை வந்து இதுக்கு வந்து வேறு எந்த பொருளும் சேர்க்கணும்னு தேவையில்லை. ஓகே, இதை வந்து இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பவுலில் இதை ஆட் பண்ணிடலாம். பவுலில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு லேசாக அலசி இதோடய ஆட் பண்ணிக்கலாம். பேட்டர் வந்து ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. ஸோ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பவுல் ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெல்லம் கரைச்சி எடுத்துக்கிட போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு அளந்துருப்போம்ல, அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு வெல்லம் நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சால் போதும். இது பாகாக எடுக்கணும்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சாலே போதும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கு பிறகு இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த பேட்டர் கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வெல்லம் சேர்க்கும் போது பேட்டர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே அரைக்கும் போது கொஞ்சம் திக்காக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டே தண்ணி அரைச்சிடக்கூடாது. அதை வெல்லம் ஆட் பண்ணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் திக்காக அரைச்சி வைக்க சொன்னேன். ஸோ பார்த்திங்கன்னா வெல்லம் எல்லாத்தையுமே நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேட்டர் வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு குழிப்பணியார கல் வந்து ஸ்டவ்வில் காய வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சது பிறகு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட விட்டுக்கலாம். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எல்லா குழிகள்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து எண்ணெய் விட்டுட்டு இப்போ வந்து சுட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவு விட்டுக்கோங்க. அதாவது ஒரு சின்ன கரண்டியை வச்சு அந்த குழியில் ஒவ்வொரு குழிகள்லேயும் நீங்கள் வந்து மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் லோவாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக அந்த பின் சைடில் வந்து லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் தெரியும். அந்த ஸ்டேஜில் வரும்போது நீங்கள் வந்து ஒரு நைஃப் இல்லைனா வந்து ஸ்பூன் வச்சு நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ஓகே, இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து இது நல்லா வெந்திருக்கும் இன்னொரு சைடும். ஸோ இதையும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. இதை சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து மைல்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீதி உள்ள மாவையும் நான் சுட்டு எடுத்துகிட்ருக்கேன். இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைங்களுக்கு வந்து அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நீங்கள் ஆயில் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணி செய்யலாம். ஸோ பார்த்திங்கன்னா இதை உங்களுக்கு வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சூடாக சாப்பிடும்போது வெளியே கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாசிப்பருப்பு குழிப்பணியாரத்தை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.